அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜக்காத் என்றால் அது வசூலிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தெளிவா சொல்றான். வசூலிச்சா உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றதை சொல்றான். வசூலுக்கு கொடுக்கலைன்னா உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்ன்றது நேரடியா சொல்றான். 5 கடமைகள்ல இது மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை இதுல இருக்கு, ஹுக்கூக்குல் இபாத் இருக்கு. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, ஹுக்கூக்குல்லா. இதான் இரட்டை கடமை இருக்கு. மற்ற கடமைகள் அதனாலதான் அல்லாஹ் விளக்கமா சொல்றான். ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல விளக்கமா சொல்றான்? தொழுகைக்கு அடுத்ததுதான் ஜக்காத், அதை மாற்று கருத்து இல்லை. ஆனா அல்லாஹ் பிரிச்சு சொல்றான். விளக்கமா சொல்றது காரணம் என்னன்னு சொன்னா, இதுல மனிதன் மனிதனுக்கு செய்ய, குர்ஆனை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா முழுசா மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தான் அதிகமா அல்லாஹ் சொல்லுவான், விளக்கமா சொல்லுவான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்றான், ஜக்காத்தை வசூல் செய், குத் மின் அம்வாலிஹிம் சதகா, ஜக்காத்தை எடுத்துக்கொள், கொடுக்கலைன்னா அரசாங்கம் இருந்தா பறிமுதல் செய். இப்ப நம்ம நாட்டுல அரசாங்கம் இல்லை, அப்ப என்ன செய்யணும்? வசூலுக்கு கொடுக்கணும் ஜக்காத்தை வசூல். அப்படி கொடுத்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். துத்தஹிருஹும், நீங்க சுத்தமாயிருவீங்க, உங்க பொருள் 97% சுத்தமாயிரும், நீங்க அந்த பணத்தோடு நல்லா இருப்பீங்க, உங்க சந்ததியும் நல்லா இருக்கும். ஜக்காத்தை நம்ம ஒழுங்கா நிறைவேற்றிட்டா நாம் தொடர்ந்து செல்வந்தர்களாக இருக்க முடியும். துஸக்கிஹிம் பிஹா, உங்கள் பாவம் அழிந்து நீங்கள் பரிசுத்தவான்களாக மாறுகிறீர்கள். அடுத்து வஸல்லி அலைஹிம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், நபியே அவர்களுக்கு நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். யாருக்கு? ஜக்காத்தை யார் புதுப்பட்டினம் பள்ளியில கொண்டு வந்து கட்டுறாங்களோ அவங்களுக்கு யாரு ஸலவாத் சொல்றா? ரசூலுல்லாஹ் ஸலவாத் சொல்றாங்க. நம்ம முன்னால ரசூலுல்லாஹ் இல்ல, ஆனா அல்லாஹ் கட்டளை. அல்லாஹ் என்ன கட்டளை சொல்றான்? ரசூலுக்கு நீங்க ஸலவாத் சொல்லுங்க. நம்ம முன்னால ரசூல் இல்ல, ஆனா நம்ம ஒவ்வொரு தொழுகை ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன சொல்றோம்? ஸலவாத் சொல்றோம். இப்ப ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? அல்லாஹும்ம ஸல்லி வ அலா ஆலி அபூ அவுஃபா. அபூ அவுஃபாங்கிற சஹாபி வந்த பொழுது, ஜக்காத்தை கொடுத்த பொழுது, ஓ சஹாபியே, அபூ அவுஃபாவை உமக்கும் உன் சந்ததிக்கும் ஸலவாத்து. பெண்கள் கொண்டு வந்து ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது, ஓ பெண்ணே, உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் ஸலவாத்து. அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த ஸலாத்துக சகனுன் லஹும், உங்கள் ஸலவாத்து அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்கம் டாக்ஸ் கட்டினா நிம்மதி, சேல் டாக்ஸ் கட்டினா நிம்மதி, ஜக்காத் டாக்ஸ் கட்டினா நிம்மதி. அடுத்து அல்லாஹ் சொல்றான் 104வது வசனத்துல, அலம் யாலமு அன்னல்லாஹ் யக்பலு தௌபா, உங்களுக்கு விளங்கலையா, உங்களுக்கு புரியலையா, அல்லாஹ் உங்க தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ யஅகுது சதகா, உங்கள் ஜக்காத்தை அவனே எடுத்துக்கொள்கிறான்.
அல்லாஹ்வே எடுத்துக்கொள்கிறான். இப்ப அபூ ஹுரைரா வெளி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சமது என்று அல்லவா வருகிறது, அல்லாஹ் தேவையற்றவன், அவனுக்கு எதுக்கு ஜக்காத்து? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜக்காத்து பைத்துல் மாலுக்கு வந்து அங்கிருந்து ஒரு ஏழை கையில் விழும் பொழுது அவன் ஏழை இல்லை, இறைவனே தனது வலது கையால் பெற்றுக் கொள்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். அடுத்து அல்லாஹ் இறுதியாக சொல்கிறான், குல் ஏமலு, நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் விருப்பப்படி செய்து கொள்ளட்டும். நான் சொன்ன மாதிரி ஜக்காத்தை ஒழுங்கா பள்ளிவாசல்ல பைத்துல் மால்ல கொடுத்தால் இவ்வளவு நன்மை கிடைக்கும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் விருப்பப்படி செய்யட்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நீங்கள் உங்கள் விருப்பப்படி செய்து கொள்ளுங்கள், நான் சொல்றதை கேட்டா கேளுங்கன்னு அல்லாஹ்வுக்கு ஒரு கோபம் வந்துருது வச்சுக்கலாம். அடுத்து சொல்றான், ஃபசயரல்லாஹு அமலக்கும், அல்லாஹ் தஆலா அவருடைய அமல்களை பார்க்கின்றான், நபிமார்கள் பார்க்கின்றார்கள், மௌத்தா போன நம்முடைய முன்னோர்கள் பார்க்கிறார்கள், மூமின்கள் பார்க்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதுக்கு ரசூலுல்லாஹ் விளக்க சொல்றாங்க, மூமின் என்றால் மௌத்தா போன உங்க முன்னோர்கள். இவ்வளவை சொல்லிவிட்டு இறுதியாக சத்துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷஹாதா, நாளைக்கு நீங்க மௌத்தா போவீங்க, என்கிட்ட தான் வருவீங்க, அப்பொழுது நபியுக்கும் நீங்க இந்த உலகத்துல என்ன செஞ்சீங்கன்னு நான் அறிவிக்கிறேன் என்று சொல்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்கள் வந்த பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மஸ்ஜிதிலே பைத்துல் மாலை உருவாக்கினார்கள். பைத்துல் மாலை உருவாக்கி பல நற்பணிகளை செய்தார்கள். இந்த பைத்துல் மால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் மௌத்தாராங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தான நேரத்துல உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், ரசூலுல்லாஹ் மௌத்தாகல, யாராவது மௌத்து என்று சொன்னால் அவரை நான் கொலை செய்து விடுவேன், வெட்டி விடுவேன் என்று யார் சொன்னா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்ப யார் அதுக்கு பதில் கொடுத்தது? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு வந்து குர்ஆன் வசனத்தை படித்து காமிச்சார்கள். வமா முஹம்மது இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலை தவிர யாரும் இல்லை, அவர்களுக்கு இறப்பு உண்டு, கொல்லப்படலாம் என்ற வசனங்களை அவர்கள் எடுத்து காண்பித்தார்கள். காண்பித்தவுடன் தான் உமர் ஏற்றுக்கொண்டார். சரி, ஏற்றுக்கொண்டாச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய மையத்திற்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அந்த நேரத்துல? இது எல்லா ஹதீஸ் கிரந்தங்களையும் வருது, ஒன்னு ரெண்டு பாக்கி இல்லை, எல்லாத்துலயும் வருது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்து சமயம் மதீனாவாசிகள் ஒன்றாக சேர்ந்து கலீஃபாவை தேர்ந்தெடுத்தாங்க. மதீனாவாசிகள் என்ன செஞ்சாங்க? மக்காவாசிகளை விட்டுட்டு போய் மதீனாவாசிகள் கலீஃபாவை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த தகவல் உமர் ரலியல்லாஹுக்கு வந்த உடனே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு கூப்பிட்டு விட்டு அங்க போறாங்க. எங்க போறாங்க? அந்த இடத்துக்கு போறாங்க. போய் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு முஹாஜிர்கள் தான் அந்த பொறுப்புக்கு தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலேயே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கிறார்கள். யார் தேர்ந்தெடுக்கிறா? உமர் சொல்லி மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்கணும். சரின்னு வந்துடுறாரு. இப்ப கலீஃபா ஆயிட்டாரு. கலீஃபா ஆகி வர்றாரு. வந்தா ஒரு கூட்டம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி மக்கள், என் கையாலேயே ஜக்காத்தை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா, பெருமைக்கு, சதக்காவை கொடுங்க, பெருமைக்கு கூட்டம் போட்டு கொடுங்க, வீட்டுல வச்சு கொடுங்க, மேடை போட்டு கொடுங்க, தப்பே இல்லை. ஜக்காத்தை எப்படி செய்யக்கூடாது? அந்த ஆசையில இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் வந்தாங்க. நாங்கள் இனிமேல் ஜக்காத்தை பைத்துல் மாலுக்கு தரமாட்டோம். எப்ப பாருங்க, இப்ப இல்ல கதை நடக்கிறது, 1400 வருஷத்துக்கு முன்னே நடந்துச்சு. நம்ம என்ன பண்ணிருக்கா பாருங்க அந்த காலத்திலேயே. நாங்கள் இனிமேல் ஜக்காத்தை பைத்துல் மாலுக்கு தரமாட்டோம். அப்படி கேட்டால் நாங்கள் இஸ்லாத்தை விட்டு போய்விடுவோம். காசு எப்படி வேலை பார்க்குது பாருங்க. ஜக்காத்து அற்ப காசு, 100ல 2.5, செலவு போக 2னா 1% கூட வராது. கணக்கு போட்டு பார்த்தா 1% கூட வராது. அப்ப இப்படி ஒரு தகவல் வந்து உமர் எல்லாம் படவெடுத்து போயிட்டார். பலசாலியான உமர் அப்படி விடவெடுத்து போயிட்டார். அவருக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை உருவாக்கிட்டோம், இந்த இஸ்லாத்துக்கு இவ்வளவு பெரிய பின்னடைவா, விடக்கூடாது, வேணுமென்றால் ஜக்காத்தை ஒத்தி வைக்கலாம் என்று மனசோட வர்றாரு. யார்கிட்ட வர்றாரு? ஹலீஃபாட்ட வர்றாரு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வர்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன உடனே என்ன நினைச்சு தெரியுமா? அபூபக்கர் சித்திக் பெரிய பலசாலி இல்லை, உமர் இல்லானோ மிகப்பெரிய பலசாலி. அப்படி சட்டையை பிடிச்சு தூக்குனாரு. யார் சட்டையை பிடிச்சு தூக்குனாரு? உமர் யாருடைய சட்டையை பிடிச்சு தூக்குறாரு. இவ்வளவு ஹதீஸ் கிரந்தங்கள் வருது, போய் படிச்சு பாருங்க. தூக்கிட்டு அறியாமை காலத்தில் பெரிய வீரனாக இருந்த உமரா நீர் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தீங்களே, இப்படி கோழையா போயிட்டீங்களே. அவன் யார் சொன்னார்களோ அவர்கள் காபீராகி விட்டார்கள், அவர்களோடு நான் போர் புரிவேன். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ அப்படியே சொல்றாரு. அப்ப குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸை எடுத்து சொல்றாரு. ஜக்காத்தை அன்னைக்கு மட்டும் விலக்கி இருந்தா நமக்கு எத்தனை கடமை? மொத்தம் 4 கடமை. அன்னைக்கு அல்லாஹ் காப்பாத்தினா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு மூலமாக சொன்னார். விளக்கி சொன்னாரு, வல்லாஹி லா உகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வ ஸகாத்தி. யாரு ஜக்காத்து வேற தொழுகை வேறன்னு பிரித்து பார்ப்பார்களோ அவர்களோடு நான் போர் புரிவேன்.
ஜக்காத்துக்கு கொடுக்கிற மரியாதை தொழுகைக்கு கொடுக்கணும், தொழுகைக்கு கொடுக்கிற மரியாதை ஜக்காத்துக்கு கொடுக்கணும். தொழுகைக்கு வெண்ணையும் ஜக்காத்துக்கு சுண்ணாம்பு வைக்க கூடாது. இதுதான் இந்த வசனம். வல்லாஹி உகாத்தில் என்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி. அது மட்டும் இல்ல, அது சொன்னார் ஒரு வார்த்தை, லவ் மனஊனி இகாலி இப்லி. போன வருஷம் ரசூலுல்லாஹ் கையில ஜக்காத்தா ஒரு ஒட்டகத்தையும் ஒரு கயிறையும் கொடுத்துட்டு இந்த வருஷம் வந்து நான் ஒட்டகம் தான் தருவேன், கயிறு தரமாட்டேன்னு யாராவது சொன்னார்கள் என்றால் அவர்களோடு நான் போர் புரிவேன். கயிறு என்னங்க தரும்? ஒரு பைசா பெறாத கயிறு. ரசூலுல்லாஹ் வந்து ஒழுங்கா ஜக்காத்தை பைத்துல் மால்ல கொடுத்துட்டு ஏட்ட வந்து இந்த பைத்துல் மாலுக்கு தரமாட்டேன்னு சொன்னா இவ்வளவுக்கும் ஒட்டகம் தர்றேன், அது கட்டி வந்த கயிறை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் அவர்கள் விடமாட்டேன் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு மட்டும் இது நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஜக்காத்தே நமக்கு இருந்திருக்காது. இப்படி இஸ்லாத்துல இந்த ஜக்காத்து பாதுகாக்கப்பட்டது. இப்படி பாதுகாக்கப்பட்ட ஜக்காத்தின் மூலமாகத்தான் இஸ்லாம் வளர்ந்தது.